யாராச்சும் அந்த மருந்து மாத்திரை கொடுத்து வீரப்பனார் உயிரை காப்பாற்றிடக்கூடாதுங்கிறதுனால தான் காலையில் எட்டு டு மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் பயங்கரமான பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமங்கள்லாம் போட்டு அடிச்சு நொறுக்கி நிறைய பேர்த்த என்கவுண்டருங்கிற பேரில் சும்மா வீட்டில் இருக்கிறவனி சுட்டு கொன்னது, கற்பழிச்சு இந்த மாதிரி சொல்லிட்டு அவங்கள வந்து தனியாக அந்த துப்பாக்கி ஏந்திய அதிரடிப்படை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த போலீஸ் எல்லாமே பூராத்தையும் உளவுத்துறைக்கு மாத்துறாங்க.
சொல்ல போனால் அந்த செக்கப் அப்படின்னு பல பிரச்சனைகள்லாம் பண்றாங்க. போலீஸ் எல்லாருமே உளவுத்துறை
வந்து நான் வந்து இந்த ஊருக்கு போறேன் அப்படின்னு வந்து நீ வந்து சொல்லிட்டு கையெழுத்து போட்டு நீ அதுக்கு பிறகுதான் எங்க போனாலும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வீரப்பனார் இறந்த பிறகு பார்த்தா இவங்க எல்லாம் யாரெல்லாம் அவங்களை எல்லாம் ஃபாலோ பண்ணி சந்தேகப்பட்டாங்களோ அவங்க எல்லாருமே ஜீப்பில் அந்த போலீஸ் வண்டியில வந்து போயிட்டு இருக்கிறாங்க.
பிறகு வீர சொல்றாங்க.
அனைவருக்கும் வணக்கம். உங்கள் metturayyappan. இன்று காட்ராஜா வீரப்பன் அவர்களை சார்ந்த ஒரு சிறப்பான ஒரு தகவலை தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். காட்ராஜா வீரப்பன் அவர்கள் இறந்து இருபது ஆண்டுகளை கடந்தும் வீரப்பனாருடைய மரணம் மர்மமான முறையில தான் இருக்கு. காட்ராஜா வீரப்பன் அவர்களை காவல்துறை என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, காட்ராஜா வீரப்பன் அவர்களை வனத்திலிருந்து வெளியே கொண்டு வந்து ஆம்புலன்ஸ் மூலமாக கொண்டுட்டு வந்து பாப்பாரப்பட்டி அப்படிங்கிற இடத்துல தான் நாங்கள் சுட்டு கொன்னங்க அப்படின்னு சொல்லி காவல்துறை சொல்லுது. அடுத்தபடி என்ன சொல்றாங்க, இல்லை வீரப்பனாரை வனத்துக்குள்ளேயே சயனைடு குப்பியை கலந்து கொடுத்து கொன்று அதன் பிறகு ஆம்புலன்ஸில் கொண்டாந்து சுட்டு கொண்டதா சொல்றாங்க அப்படின்னு அது ஒரு டீம் சொல்றாங்க. அதுக்கு அடுத்தபடி இன்னொருத்தர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, காவல்துறையை திட்டம் போட்டு வீரப்பனாரை வனத்துக்குள்ள போய் சந்தித்து நாங்கள் நக்சலைட்டு தீவிரவாதி அப்படின்னு சொல்லி கிரைனட் அப்படின்னு சொல்லி சொல்ற அந்த கையெறி குண்டை வெடிக்க வைத்து வீரப்பனாரோட டீமையே மயக்கமடைய வைத்து வீரப்பனாரை உயிருடன் பிடித்து அவரை அடித்து சித்திரவதை பண்ணி தான் கொன்னாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதையும் தாண்டி இன்னொருத்தர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் இல்லை, வீரப்பனாருக்கு வந்து புரோட்டாவில் வந்து விஷம் வச்சு கொடுத்து கொன்று அதன் பிறகு எடுத்து வந்து ஆம்புலன்ஸில் சுட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இரு கடந்த இருபது ஆண்டுகளா வீரப்பனாருடைய மரணம் எந்த மாதிரி நடந்தது என்னங்கிறது எல்லாருக்கும் ஒரு குழப்பமான நிலையிலேயே இருக்கு. என்னுடைய கள ஆய்வின்படி எனக்கு கிடைத்த தகவலை வந்து நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். காட்டுக்குள்ள வீரப்பன் ஒருத்தர் அப்படின்னு இருக்கிறான்னு தெரிஞ்ச உடனே கர்நாடகா, தமிழ்நாடு இது எல்லாமே வீரப்பன் அப்படிங்கிற ஆளை நம்ம பிடிச்சோம்னு சொல்லிட்டு அப்பதான் வந்து இந்த அதிரடிப்படை, துணை ராணுவம் இது போல ஏராளமான முறையில ட்ரை பண்றாங்க. அந்த மாதிரி சூழ்நிலைகளில் வந்து பார்த்தீங்கன்னா அதிரடிப்படையை முதல்ல வந்து இறக்குறாங்க. அப்போ கர்நாடகா அதிரடிப்படை, தமிழ்நாடு அதிரடிப்படைன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாமே மொழி தெரியாத வந்து சொல்லப்போனால் அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமங்கள்லாம் போட்டு அடித்து நொறுக்கி நிறைய பேர்த்த என்கவுண்டருங்கிற பேரில் சும்மா வீட்டில் இருக்கிறவனி சுட்டு கொன்னது, கற்பழிச்சு இந்த மாதிரி பல பிரச்சனைகள்லாம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி வீரப்பனாருடைய தொடர்ச்சியாக பண்ணிட்டு வந்துருக்காங்க. ஆனால் இறுதி கட்டத்தில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அது மட்டும் இல்லை, அந்த துப்பாக்கி ஏந்தி அந்த போலீஸ் எல்லாத்தையுமே துப்பாக்கியெல்லாம் ஓரம் வச்சுட்டு அதற்கு பிறகு வந்து பயங்கரமான பிளான் பண்ணுறாங்க. எப்படி பிளான் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வீரப்பனாரை எப்படியாச்சும் ஒன்று வீரப்பனாரை நம்ம பிடிக்கணும் அப்படின்னு நினச்சா வீரப்பனாருடைய தொடர்பில் யாரெல்லாம் இருக்காங்க, அவங்க யார், அவங்க உண்மையானவங்க, கரெக்டான இவங்க தான் அவங்க வீரப்பனாருடைய தொடர்புடையவங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து தனியாக அந்த துப்பாக்கி ஏந்திய அதிரடிப்படை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த போலீஸ் எல்லாமே பூராத்தையும் உளவுத்துறைக்கு மாத்துறாங்க. எல்லாருமே உளவுத்துறை. யாருமே கேட்டால் நார்மலாக யாருமே இந்த அதிரடிப்படை துணி துப்பாக்கி அந்த மாதிரிலாம் எதுவுமே கையில் கிடையாது. நல்லா வருவாங்க, வித்தியாசமாக இருப்பாங்க, அடையாளம் தெரியாது. பார்த்தா இவங்கெல்லாம் யாருன்னே தெரியாது, ஆனால் அடையாளம் தெரியாத அந்த சூழ்நிலை இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நோட் பண்ணுறாங்க. வீரப்பனாருடைய சொந்தக்காரர்கள்லாம் போகிறாங்க, வீரப்பனாரோட உறவினர்கள் யாரெல்லாம் இருக்காங்க, வீரப்பனை தேடிட்டு யாராச்சும் போகிறாங்களா, இல்லை அதை சார்ந்து வீரப்பனாருடைய பங்காளிங்க இந்த மாதிரி இருக்கிறவங்க யாராச்சும் வீரப்பனை தேடிட்டு போகிறாங்களா, இல்லை வேற யாராச்சும் வீரப்பனாருடைய பழைய கூட்டாளிகள் யாராச்சும் போகிறாங்களா, இல்லை இப்போ புது கூட்டாளிகள் யாராச்சும் வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு வீரப்பனாருடைய டீமை வந்து பயங்கரமான முறையில் வாட்ச் பண்ணுறாங்க. எல்லாருமே அந்த அதிரடிப்படை இப்போ சொல்லப்போனால் எழுநூறு பேர் அதிரடிப்படை டீமில் இருந்தான்றாங்க. அதில் குறிப்பாக வந்து ஒரு சிலர் நல்ல திறமையாக உள்ளவங்களை ஒரு சிலர் எடுத்து பாருப்பா, இந்த குறிப்பாக வந்து இப்போ ஒரு ஆளை சந்தேகப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த சந்தேகப்படக்கூடிய ஆளுங்களுக்கு ஒரு நாலு ஆளை பிரித்து விட்டுறது. பாரு, இந்த ஆளுங்களை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இவங்களை பூராத்தையுமே நீங்கள் வந்து நோட் பண்ணணும். இவங்க எங்கே போகிறாங்க என்ன பண்ணுறாங்கிறது நீ செக் பண்ணணும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் குறைஞ்சது வீரப்பனார் டீமில் யாரெல்லாம் தொடர்பில் இருக்காங்களோ அவங்கள எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சி அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த துப்பாக்கி ஏந்திய போலீஸ் அத்தனை பேர்த்தையுமே இவங்களுக்கு எல்லாமே சொல்லப்போனால் இவங்களுடைய உளவுத்துறையாக மாற்றுறாங்க. இந்த உளவுத்துறையில் வந்து ஒரு குறிப்பாக வந்து ஒரு நடந்த ஒரு சம்பவம் தான் இது. இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடியது தான் வந்து நெருப்பூர் அப்படிங்கிற அந்த கிராமம். அப்போ என்ன சொல்லுது அவர்கிட்ட போலீஸ் வந்து என்ன சொல்கிறான்னு கேட்டீங்கன்னா, நீ பாருப்பா தம்பி, நீ எங்கே போகிறதா இருந்தாலும் சரி, நீ என்ன பண்ணுறதா இருந்தாலும் சரி, நீ எனக்கு வந்து எங்களுக்கு வந்து தகவல் கொடுத்துட்டு தான் போகணும். அந்த தகவல் எங்கன்னா ஸ்டேஷனுக்கு தான், நெருப்பூர் போலீஸ் ஸ்டேஷனை வந்து நான் வந்து இந்த ஊருக்கு போகிறேன் அப்படின்னு வந்து நீ வந்து சொல்லிட்டு கையெழுத்து போட்டு நீ அதுக்கு பிறகு தான் எங்கே போனாலும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை அவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டீங்கன்னா, மாதேஸ்வரன் மலைக்கு போகிறதுக்காக வேண்டி போலீஸ் ஸ்டேஷன் வந்துட்டு அவர் கையெழுத்து போடுறாரு. ஐயா நான் அந்த மாதிரி வந்து மாதேஸ்வரன் மலைக்கு நாங்கள் போகிறேங்கய்யா, போய் நான் சாமி கும்பிட்டுறேங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ என்ன பண்ணுறான்னு கேட்டால் அவர் கையெழுத்து போட்டு வந்தோடனே அவர் வந்து நெருப்பூர் அப்படின்ற நெருப்பூர்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் வந்தோடனே நாகமரை பரசல் துறை, அதை தாண்டி வந்தால் பண்ணவாடி பரசல் துறை. அவர் என்ன பண்ணுறாரு, நாகமரை பரசல் துறைங்கிற இடத்துல வந்து அவர் உட்காந்துட்டு இருக்கிறாரு. அப்போ வந்து அந்த பரசல் துறையில தாண்டறதுக்கு உட்காராரு. அந்த பரசல் துறை தாண்டும் போது அதில் பார்த்தீங்கன்னா இவருக்கு ஒரு வித்தியாசமான ஒருத்தர், இவருக்கு சொல்ல போனால் ஒரு இவரை நோட் பண்ணுற மாதிரி ஒருத்தர் அங்கே உட்காந்துட்டு இருக்கிறாரு. அவர் உட்காந்துட்டு இருக்கும்போது இவர் பார்க்குறாரு, யார் இவர் நம்மளை இப்படி நோட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி இவர் பார்த்துட்டு சரி யாராக இருந்தால் நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இவர் நேராக வராரு, பண்ணவாடி வராரு. பண்ணவாடி வந்து குளத்தூர் போயிட்டு குளத்தூர்லேருந்து நேராக ஸ்ட்ரெயிட்டாக மாதேஸ்வரன் மலைக்கு போயிடுறாரு. மாதேஸ்வரன் மலையில் போயிட்டு அவர் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி பார்த்தா அங்கே எங்கே ப பண்ணவாடி பரசத்துறை போட்டில் பார்த்துக்கிட்டு இருந்தவர் அவரே மாதேஸ்வரன் மலையில் இவருக்கு அங்கே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்போ தான் பார்க்குறாரு, யாராப்பா இது நம்மளையே அங்கேருந்து இங்கே வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் அப்பாறமேட்டு இவருக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகம் வந்தது. ஆனால் அந்த சந்தேகத்தை எல்லாமே இவங்க யாரோ சரி இவங்க கோயில் கூட வரலாமேன்னு கொண்டு இவர் சாமி கும்பிட்டு வந்துடுறாரு. அதன் பிறகு வீரப்பனார் இறந்த பிறகு பார்த்தா இவங்க எல்லாம் யாரெல்லாம் அவங்களை எல்லாம் ஃபாலோ பண்ணி சந்தேகப்பட்டாங்களோ அவங்க எல்லாருமே ஜீப்பில் அந்த போலீஸ் வண்டியில் வந்து போயிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் அவங்க முடிவு பண்றாங்க, ஓ இவங்க எல்லாருமே நம்மளை வந்து ஃபாலோ பண்ணவங்க அப்படிங்கிறது. இது ஏன் இந்த வீடியோ பதிவு மட்டும் நான் உங்களுக்கு குறிப்பாக சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாப்பாரப்பட்டியில வந்து வீரப்பனாரை வந்து இந்த மாதிரி சுட்டு கொன்னுட்டாங்க இரவுல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த மாதிரி அறிவிக்கிறதுக்கு முன்னால ஒரு நாளைக்கு முன்னாடி கோவிந்தப்பாடி அப்படிங்கிற அந்த கிராமத்துல அதிரடிப்படை குழு பத்து பேர் கொண்ட ஒரு குழு வந்து எல்லாத்தையும் பயங்கரமா விசாரிக்கிறாங்க. இந்த கோவிந்தப்பாடியில வந்து சொல்லப்போனால் மல்லிகை கடைகள் வந்து இப்போ ஏராளமாக நிறைய கடைகள்லாம் இருக்கும், ஹோட்டல்லாம் இருக்கும். ஆனால் அங்கே மெடிக்கல்ஸ் இந்த ஆஸ்பத்திரி சம்மந்தப்பட்டது அங்கே பெருசாக ஒன்றும் இருக்காது. ஆனால் கடைகளில் வந்து இந்த மாதிரி மாத்திரை வந்து இந்த மாதிரி தலைவலி, வயிற்று வலி, இந்த மாதிரி காய்ச்சல் அப்படிங்கிறதுக்கு வந்து கடைகள்லேயே வந்து மல்லிகை கடைகள்லேயே வந்து மாத்திரை வச்சிருப்பாங்க. அதையும் தாண்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி கம்பவுண்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் இருப்பார். அவர் ஏதாவது அந்த வயசானவங்களுக்கு ரொம்ப முடியல அப்படின்னா அவங்க வீட்டிலேயே போய் ஊசி போடுவார். ஏதோ ரொம்ப முடியாத அந்த காய்ச்சல்னா அவரே போய் வீட்டில் ஊசி போடுவார். இந்த மாதிரி சூழ்நிலையில் போயிட்டு இருக்குது. அப்போ தான் வந்து அந்த அதிரடிப்படை குழு என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, இங்கே யாரெல்லாம் இந்த மாதிரி ஊசி போட்டு யாரெல்லாம் இங்கே ஊசி போடுறவங்க, எந்தெந்த கடையிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மருந்து மாத்திரை இந்த மாதிரி எல்லாம் விற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைகள்லாம் வந்து பயங்கரமாக சோதனை செய்கிறாங்க. அந்த கடைகளை சோதனை செய்கிறது மட்டும் இல்லாமல் அந்த கடைகள்லாம் போயிட்டு கடைகளில் போய் சொல்கிறாங்க, யாராச்சும் இன்னைக்கு நாளை பொறுத்தவரை யாராச்சும் மருந்து மாத்திரை யாராச்சும் வாங்கிட்டு வெளியில் போகிறாங்களா, இல்லை யார் வாங்குறாங்க, இல்லை ஊசி மருந்து வாங்குறாங்களா, இல்லை மாத்திரை வாங்குறாங்களா என்னங்கிற தகவலை வாங்கினா எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடை தவறாமல் போலீஸ் வந்து தகவலை கொடுத்துருது. அது மட்டும் இல்லாமல் மாதேஸ்வரன் மலையிலேருந்து வரக்கூடிய எஸ்எம்எம்எஸ் அப்படிங்கிற பஸ் வந்து மாதேஸ்வரன் மலையிலேருந்து பாலாறு வழியாக கோவிந்தபாடி வந்து கோவிந்தபாடியில் வந்து வரக்கூடிய அந்த டிக்கெட்டுகளை இறக்கி விட்டு கோவிந்தபாடியிலேருந்து செங்கப்பாடிக்கு அந்த பஸ் போகும். அந்த செங்கப்பாடிக்கு போகக்கூடிய அந்த பஸ்ஸில் ஏறி அங்கே இருக்கக்கூடிய பயணிகள் எல்லாத்தையும் பயங்கரமான முறையில் செக் பண்ணுறாங்க. எப்படி செக் பண்ணுறாங்கன்னா, உங்கள் பையில என்ன வச்சிருக்காங்க, அந்த பையை காட்டு, ஓப்பன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையில பார்க்குறாங்க. இதை மருந்து மாத்திரை இருக்கா, அதை ஊசி இருக்கா, எல்லாத்தையும் பயங்கரமான செக் பண்ணி முடிக்கிறாங்க. செங்கப்பாடியிலேருந்து வந்து பால் வண்டி அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் காலையிலே மாலையில அங்கேருந்து பால் எடுத்துட்டு வர வரக்கூடிய ஒரு வண்டி. அந்த வண்டியும் குறுக்கிட்டு இதில் யாராச்சும் மருந்து மாத்திரை வாங்கிட்டு போறீங்களா, அப்படி யாராச்சும் போனால் எங்களுக்கு தகவல் சொல்லணும், எங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமான முறையில் செக் பண்ணுறாங்க. இதெல்லாம் செக் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கு அந்த டூ வீலர் வாகனங்கள் இந்த மாதிரி ஏராளமான பேரை பயங்கரமான செக் பண்றாங்க. இதுக்கான காரணம் என்ன, ஏன் காவல்துறை வந்து இதை செக் பண்ணும்? இதுல இன்னொரு கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி செக் பண்றது வந்து வீரப்பனாரை பிடிப்பதற்காக ஓராண்டா இல்லை இரண்டாண்டா மூன்றாண்டுகளா இந்த மாதிரி வரிசையா ஒரு ரெண்டு வருஷமா இந்த மாதிரி தொடர்ந்து இது மாதிரி செக் பண்றாங்க அப்படின்னா நமக்கு சந்தேகம் இருக்காது. ஏன்னா வீரப்பனார் பிடிப்பதற்காக இது வேற ரெண்டு மூணு வருஷமா செக் பண்ணிட்டு இருக்கிறாங்கப்பா பசலை, அதனால பாத்தீங்கன்னா தான் இதுக்கு என்ன ஒரு காரணம், ஏதாவது வீரப்பனை பிடிச்சி எதை போறாங்கிறத. ஆனா அப்படி கிடையாது. வீரப்பனாருடைய மரணத்தை வந்து அறிவிக்கிறாங்க ஒரு நாளைக்கு முன்னாடினா, அதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி, வீரப்பன் இறக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி காலையில எட்டு மணியிலிருந்து சரியாக மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் தான் அந்த மாதிரி பயங்கரமான அந்த செக்கப் நடக்குது. அவராத்தையும் செக் பண்றாங்க. காரணம் என்ன, காலை எட்டு மணியிலிருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் மட்டும்தான் அந்த செக்கப் நடக்குது. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா, அடுத்த நாள் இரவு பார்த்தீங்கன்னா வீரப்பனாருடைய பாப்பாரப்பட்டியில வந்து வீரப்பனாரை வந்து சுட்டு கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுலயும் குறிப்பா என்னன்னு கேட்டீங்கன்னா, செங்கப்பாடிக்கு போகக்கூடியவங்களை தான் வந்து குறிப்பா பாக்குறாங்க. பாலாறு வழியா ஆறுலாம் செங்கப்பாடிக்கு போறீங்கன்னா அவங்க எல்லாம் மாத்திரை மருந்து எடுத்துட்டு போனா அவங்களை எங்களுக்கு தகவல் சொல்லணும் அப்படின்னு சொல்லி அந்த டைமிங்ல வந்து குறுக்கட்டுறாங்க. ஏன் வந்து குறிப்பா வந்து காவல்துறை வந்து இந்த காலையில எட்டு மணியிலிருந்து பகல் பன்னிரெண்டு மணி வரைக்கும் மட்டும் ஏன் இந்த மாதிரி செஞ்சாங்க அப்படிங்கிற காரணம் என்ன? ஆனா வீரப்பனாருக்கு விஷம் கொடுத்தாங்க, ஸ்லோ பாய்சன் அப்படின்னு சொல்றாங்க. வீரப்பனார் வந்து அந்த விஷத்தை கொடுக்கும்போது எட்டு மணி குறைஞ்சது நாலு மணி நேரத்துக்கு பிறகுதான் அந்த விஷம் வந்து வீரப்பனாரை பாதிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, காலையில ஒரு எட்டு மணி அளவில் ஒரு நாள் வீரப்பனாருக்கு வந்து சாப்பாடு கொடுக்கல ஒரு நேரம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அடுத்த நாள் வந்து அந்த சாப்பாடு வந்து காலையில எட்டு மணிக்கு சாப்பிட்டா நாலு மணி நேரம் கழிச்சு தான் அந்த சாப்பாடு அந்த விஷத்தினுடைய பவரே தெரியுங்கிறாங்க. வீரப்பனார் அந்த டீமினுடைய உயிரவே எடுக்கும், அது வரைக்கும் அதை ஒண்ணுமே பண்ணாதுங்கிற அளவுக்கு ஸ்லோ பாய்சன் வந்து ரொம்பவும் லேட்டா பிடிக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த வீரப்பனார் சாப்பிடக்கூடிய டைமிங்ல வந்து இங்கிருந்து யாராச்சும் மருந்து மாத்திரை வாங்கிட்டு போய் வீரப்பனாருக்கு கொடுத்து காப்பாத்திடக்கூடாது அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோடு தான் ஃபர்ஸ்ட் முதல்ல வந்து இந்த மாதிரி சேதுமணி, சந்திரகவுண்டன், அதுக்கு அடுத்தபடியாக சேத்துக்குழி, கடைசியாக தான் இந்த மாதிரி வீரப்பன் இந்த மாதிரி தான் சாப்பிடுவாங்க. ஆனா உடனே சாப்பிட்டா அடுத்த செகண்டே அவங்களுடைய இந்த மாதிரி இறந்துட்டா உடனே இவங்க சாப்பிடுவாங்களான்னு சொல்லிட்டு அதை வந்து நாலு மணி நேரம் நீடிக்கிறாங்க. அதுக்கு மேல என்னன்னு கேட்டீங்கன்னா, இதை கொண்டு போய் கொடுக்கக்கூடியவங்களை பார்த்தோன்னே நீ சாப்பிட்டு போ, கொஞ்சம் லைட்டா சாப்பிட்டு போ அப்படின்னு சொன்னா என்ன பண்ண முடியும்? இதனால பார்த்துட்டு காவல்துறை பயங்கரமான திட்டமிட்டு இதை வந்து ரொம்பவும் லேட் பண்ணி இவங்களுக்கு இதன் பிறகு கொடுத்தா மட்டும்தான் இவங்க இதை சாப்பிடுவாங்க, அப்பதான் இவங்களை வந்து நம்ம கூண்டோட பிடிக்க முடியும். இல்ல இதுல ஒருத்தர் தப்பிச்சு போயிட்டாலும் அந்த மருந்து கொடுத்து அந்த குடும்பமே இருக்காது, கட்டாயம் அவங்களெல்லாம் கொன்னுருவாங்க அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் போலீஸ் வந்து என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த மருந்தை வந்து பயங்கரமான திட்டமிட்டு அதன் பிறகு அந்த மருந்தை கொடுக்குறாங்க. இந்த நாலு மணி நேரம் செக்கப் என்னன்னு கேட்டீங்கன்னா, காலையிலிருந்து வீரப்பனார் வந்து காலையில எட்டு மணிக்கு அந்த அந்த கொடுக்குற அந்த உணவை சாப்பிட்றாரு. அதை சாப்பிட்டதுலேருந்து நாலு மணி நேரம் வீரப்பனாருக்கு யாரும் மருந்து மாத்திரையோ அந்த ஒரு டீமுக்கு யாரும் கொண்டு போய் கொடுத்துடக்கூடாது. வீரப்பனார் குறிப்பாக வந்து செங்கப்பாடி ஏரியாவில் தான் இருக்காரு, அந்த ஏரியாவுக்குள்ள அப்படின்னு சொன்னா கோயந்துப்பாடியில மருந்து மாத்திரை வாங்கிட்டு போயிட்டு பாலாறு வழியாக அங்கே வீரப்பனாருக்கு யாராச்சும் அந்த மருந்து மாத்திரை கொடுத்து வீரப்பனார் உயிரை காப்பாற்றிடக்கூடாதுங்கிறதுனால தான் காலையில் எட்டு டு மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் பயங்கரமான அந்த செக்கப் நடந்தது. பிறகு அடுத்த நாள் தான் வீரப்பனார் இறந்தாரு அப்படிங்கிற தகவலை வந்து எல்லாருக்கும் அறிவிக்கிறாங்க. அப்படின்னா ஆக மொத்தத்தில் வீரப்பனாருக்கு வந்து விஷம் கொடுத்து தான் கன்ஃபார்மா வீரப்பனாரை கொன்னாங்க அப்படிங்கிறதுக்கு இது கூட ஒரு சான்றாக இருக்கலாம். சொல்லப்போனால் இது என்னுடைய கல ஆய்வின்படி எனக்கு கிடைத்த தகவலையே நான் உங்களுக்கு வந்து நான் பகிர்ந்துக்கிறேன்.